ஆண்டவன் தோட்டத்து அரசி அவனியில் மலர பேராவல் கொண்டாள். பேதை பெண் அறியாத துன்பங்களை அறிந்தே நிறைவேற்றிட அன்பாய் உருவெடுத்தாள். மரியாள் என்னும் புனித விதை அன்னாள் என்னும் அன்பு தாயின் கருவில் மலர்ந்தது. முதுமையில் புனித அன்னாள் சுவக்கின் பெற்ற தவ புதல்வினி, புனிதத்தின் லீலி மலர் நீ, சேற்றில் மலர்ந்த செந்தாமரை நீ. அவ்வெண்ணங்களால் அன்னாள் உன் அறைகளை புனிதத்தால் அலங்கரித்தாளோ? உன் முதல் பிறந்த நாளில் உன் பெற்றோர் அகம் மகிழ்ந்தது போல என்னையும் அகமகிழ செய்த தாயே, 3 வயதில் ஆலயத்தில் அன்பின் காணிக்கையாக உன் அன்பு தாய் தந்தை ஒப்படைக்க விடியற்கால விண்மீனாய் மலர்ந்தாய். என் அன்பு தாயிற்கு இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள். அன்புடன் உன் மகன்.